Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Iran மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலுக்கு அப்புறமா ஈரான் பல்வேறு ரீதியாக சில நடவடிக்கைகளை எடுத்துக்கிட்டு வராங்க. இந்த நிலையில இஸ்ரேலினுடைய இந்த நடவடிக்கையினால அமெரிக்கா மற்றும் அமெரிக்காவை ஆதரிக்கக்கூடிய வளைகுடா அரேபிய நாடுகள் இன்னைக்கு மிகப்பெரிய அளவுக்கு ஒரு பயத்துல இருக்காங்க. ஈரான் ஒரு முக்கியமான ஒரு ஆபரேஷனை ஈரானினுடைய கடல் வழியா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை அமெரிக்காவினுடைய உளவுத்துறை ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கு ஒரு தகவலா கொடுத்திருக்காங்க. இதன் மூலமாக வரக்கூடிய நாட்கள்ல ஈரானினுடைய அந்த தாக்குதலானது நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ மிகப்பெரிய அளவுக்கான ஒரு பொருளாதார இழப்புகள் ஏற்படும் அப்படின்றதையும் அந்த அமெரிக்க அதிகாரி குறிப்பிட்டிருக்காரு. ஈரான் செய்யக்கூடிய அந்த முக்கியமான ஆபரேஷன் என்ன, இதன் மூலமாக அமெரிக்காவுக்கும் மற்ற நாடுகளுக்கும் எந்த விதமான பாதிப்புகள் அப்படின்றது அதிகமாக ஏற்படும் அப்படின்றத இந்த காணொலியில தெளிவா பார்க்கலாம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில நடந்த அந்த 12 நாள் யுத்தத்துல முதல் கட்டமாக ஈரானினுடைய 3 அணுசக்தி நிலையத்தின் மீது இஸ்ரேல் வந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. இந்த தாக்குதல் நடந்த இந்த காலகட்டத்திலேயே ஈரான் ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுக்கிறாங்க. அது ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹோமஸ் அப்படின்ற அந்த ஜலசந்தியில மிகப்பெரிய அளவுக்கான சுரங்கம் தோண்டணும் அப்படின்றது. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் இப்படி ஒரு முடிவை வந்து அவங்க எடுத்திருந்தாங்க. ஆனால் அதை வந்து செயல்படுத்தலை. ஆனால் அதன் பிறகு என்ன ஆச்சுன்னா, இஸ்ரேல் தொடர்ச்சியாக ஈரானினுடைய தாக்குதல்னால மிகப்பெரிய அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டதுக்கு அப்புறமா எங்க இஸ்ரேல் வந்து மிகப்பெரிய அளவுக்கு வீழ்ச்சியை நோக்கி போகுமோ அப்படின்ற பயத்துல அமெரிக்கா ஈரான் மேல ஒரு தாக்குதலை நடத்தியிருக்காங்க. இதற்கப்புறமா தான் ஈரான் ஒரு முக்கியமான முடிவை எடுக்கிறாங்க. ஜூன் 22ஆம் தேதி ஈரானினுடைய பாராளுமன்றம் ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் பகுதியை வந்து மூடலாம் அப்படின்னு சொல்லி அந்த நாட்டினுடைய பாராளுமன்றம் வந்து ஒப்புதல் கொடுத்திருக்காங்க. ஆனால் அந்த விஷயத்தை வந்து அவங்க முழுமையா வந்து செயல்படுத்தலை. ஏன்னா அதற்கு மேலேயும் வந்து ஒரு முக்கியமான கமிட்டி இருக்கு. அவங்க ஒப்புதல் அளிச்சதுக்கு அப்புறமா தான் இந்த முடிவை வந்து ஈரான் எடுக்க முடியும் அப்படின்ட்டு. ஆனால் ஈரானை பொறுத்த வரைக்கும் மற்றொரு முக்கியமான விஷயத்தையும் வந்து செஞ்சிருந்தாங்க. அமெரிக்காவினுடைய உளவுத்துறை அதிகாரிகள் ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கு கொடுத்த ஒரு முக்கியமான தகவல் என்னன்னா, ஈரானினுடைய கடற்படை இராணுவமும் அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்னு அந்த பகுதியில் மிகப்பெரிய அளவுக்கான சுரங்கங்களை தோண்டிக்கிட்டு இருக்காங்க. அந்த சுரங்கங்கள்ல நிறைய கன்னி வெடிகளை வந்து ஆயிரக்கணக்காக அவங்க வந்து புதைக்கிறதுக்கான எல்லா விதமான முயற்சிகளையும் வந்து மேற்கொண்டுட்டு இருக்காங்க அப்படின்றதையும் அவர் சொல்லியிருக்காரு. இதை தாண்டி இந்த நடவடிக்கையானது ஈரான் வந்து இன்னும் ஆரம்பிக்கலை. ஆனால் பல கன்னி வெடிகளை வந்து அவங்களுடைய கப்பல்களில் நிரப்பி வச்சிருக்காங்க. எப்போது வேண்டுமானாலும் அவர்கள் தோண்டி அந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்ற ஒரு எச்சரிக்கையும் வந்து ராய்டர்ஸ் நிறுவனத்துக்கு அவர் அறிவிச்சிருக்காரு. ஆனால் இந்த விவகாரத்தை பொறுத்த வரைக்கும் அமெரிக்க அரசு வந்து எந்த இடத்துலையும் வந்து அதிகாரப்பூர்வமாக தெரிவிக்கவே இல்லை. சரி, எதுக்காக ஈரான் இப்படி ஒரு முடிவை எடுக்கிறதுக்கான ஒரு காரணமாக அமைவது என்னன்னா, ஈரானை பொறுத்த வரைக்கும் தற்பொழுது அவர்களுக்கு சர்வதேச அளவுல பெரிய அளவுக்கான ஆதரவு அப்படின்றது ரொம்பவே குறைவாக தான் இருக்கு. ஒரு பக்கம் ரஷ்யாவோ அல்லது சீனாவோ கண்டித்தாலுமே நேரடியாக எந்த விதமான அந்த ஆதரவும் வந்து ஈரானுக்கு தெரிவிக்கல. இப்போ ஈரானை பொறுத்த வரைக்கும் தங்களுடைய மக்களையும் தனக்கிட்ட இருக்கக்கூடிய இராணுவத்தையும் தனக்கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதத்தையும் மட்டுமே பயன்படுத்தி தன்னிச்சையா வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. இந்த நிலையில தான் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்ற இந்த பகுதி வந்து பெரும்பாலும் ஈரானுக்கு கண்ட்ரோல்ல இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக இருக்கு. அந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்ம்ஸ் அப்படின்ற இந்த பகுதி எந்த அளவுக்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்ததுன்னா, உலகத்துல நடக்கக்கூடிய அந்த கச்சா எண்ணெயினுடைய வர்த்தகம் இருக்கு இல்லையா, கப்பல் வழியா போகக்கூடிய போக்குவரத்து கிட்டத்தட்ட 1/5 பங்கு, கிட்டத்தட்ட 20% வந்து இந்த வழியாகத்தான் போகுது. அப்போ இதை வந்து ஈரான் ஒருவேளை கண்ட்ரோல் பண்ணாங்க அப்படின்னா உலக அளவுல கச்சா எண்ணெயினுடைய அந்த விலை அப்படின்றது அதிக அளவுக்கு உயர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதைத்தான் வந்து ஈரான் வந்து ஒரு முக்கிய ஆயுதமா வந்து பயன்படுத்துறாங்க. வெறும் ஆயுதங்களை மட்டுமே பயன்படுத்தி ஒரு தாக்குதல் நடத்தணும் அப்படின்றத தாண்டி வரக்கூடிய நாட்கள்ல இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸை வந்து மூடுவதன் மூலமாக மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கையை வந்து இந்த நாடுகள், குறிப்பாக இஸ்ரேலுக்கோ அல்லது அமெரிக்க சார்பில் இருக்கக்கூடிய நாடுகளுக்கெல்லாம் ஒரு எச்சரிக்கை கொடுக்கும் விதமாக ஈரான் இந்த ஒரு திட்டத்தை வச்சிருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா 1980ஆம் ஆண்டிலிருந்து 1988ஆம் ஆண்டு வரைக்கும் ஈரானுக்கும் ஈராக்குக்கும் இடையில நடந்த அந்த 8 ஆண்டுகால போர், அந்த போர்ல கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேல ஈரானியர்கள் இறந்து போயிருந்தாங்க. அந்த நேரத்துல கூட ஈரான் இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுக்கல. ஆனால் தற்பொழுது எடுக்கிற அளவுக்கு ஈரானை வந்து சர்வதேச சூழல் வந்து தள்ளி இருக்கு, குறிப்பாக அமெரிக்காவினுடைய பிரஷர்னால. ஒருவேளை ஈரான் இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் இந்த பகுதியை மூடினாலுமே அது ஈரானுக்குமே பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது வரும். ஏன்னா ஈரானினுடைய அதிக அளவுக்கான ஏற்றுமதி அப்படின்றது வந்து சீனாவுக்கு வந்து அவங்க அனுப்புறாங்க. அப்போ கிட்டத்தட்ட 90% ஏற்றுமதி வந்து இந்த வழியாக தான் போகக்கூடிய சூழல்ல இதை வந்து மூடினாலுமே ஈரானுக்கு மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் என்றது வரும். ஆனால் ஈரானுக்கு ஒருவேளை பாதிப்பு வந்தாலுமே அமெரிக்காவுக்கு இந்த பாதிப்பானது மிகப்பெரிய அளவுக்கு அதிகமாகவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா இந்த ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மஸ் வழியாக Iraq, Bahrain, Qatar, Saudi Arabia, UAE இந்த மாதிரியான நாடுகள் அதிக அளவுக்கு வந்து வர்த்தகம் செய்யக்கூடிய ஒரு பகுதியா இருக்கு. இந்த இடத்துல இந்த வர்த்தகம் மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் ஏற்பட்டால் அது இந்த நாடுகள் அனைத்துக்குமே மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்புகள் அப்படின்றது அதிகமாக வரும். அதே போல அமெரிக்காவுக்குமே இதனால மிகப்பெரிய அளவுக்கான பொருளாதார இழப்புகளும் ஏற்படும். இப்போ ஈரான் செய்யக்கூடிய இந்த மைனிங் ஆனது அதிக அளவுக்கான கன்னி வெடிகளை வந்து லோட் பண்ணக்கூடிய ஒரு இடத்தை வந்து அவங்க தேர்வு செய்யறாங்க. இப்போ நாளை பின்ன ஒரு மிகப்பெரிய அளவுக்கான ஒரு போர் அப்படின்றது நடைபெறுதுன்னும் போது அந்த இடத்துல மிகப்பெரிய அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோஷன், அதாவது அதிக அளவுக்கான அந்த கன்னி வெடிகளை வெடிக்கிறதன் மூலமாக அமெரிக்காவினுடைய கப்பல்கள் அதிக அளவுக்கு வந்து பாதிப்புகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த சமீப காலத்துல நடந்த இந்த ஒரு தாக்குதல்லையே கத்தார்ல இருக்கக்கூடிய அந்த இராணுவ தளத்துல ஈரான் மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதலை தொடர்ச்சியாக நடத்திக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அந்த ஒரு பயத்துல தான் அமெரிக்காவும் இப்போ ஈரானினுடைய இந்த நடவடிக்கையை அமெரிக்கா உற்று நோக்கி கவனிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிலையில தான் ஈரானினுடைய இந்த நடவடிக்கையானது அமெரிக்காவுக்கும் சரி, அல்லது அமெரிக்காவை ஆதரித்ததுனால கச்சா எண்ணெயை மட்டுமே நம்பி இருக்கக்கூடிய அரேபிய நாடுகளாக இருந்தாலும் சரி, இவங்க எல்லாருமே மிகப்பெரிய அளவுக்கான நெருக்கடியில இப்போ சந்திச்சுட்டு இருக்காங்க. வரக்கூடிய நாட்கள்ல ஈரான் இப்படி ஒரு விஷயத்தை செய்யறாங்க அப்படின்னாவே கச்சா எண்ணெயினுடைய விலை அதிக அளவுக்கு அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சமீப நாட்கள்ல இந்த போர் சமயங்கள்ல கச்சா எண்ணெயினுடைய விலை வந்து அதிகரிச்சாலும் சில நாட்களுக்குள்ளேயே அந்த கச்சா எண்ணெயினுடைய விலைன்றது குறைஞ்சிருக்கு. ஒருவேளை ஈரான் இந்த நடவடிக்கை தொடங்குனா மேலும் கச்சா எண்ணெயினுடைய விலை அதிகரிக்கும். இன்னும் சொல்ல போனா இந்தியா மாதிரியான நாடுகள்லேயே மிகப்பெரிய அளவுக்கான பாதிப்புகள் அப்படின்றது ஏற்படும். ஆனால் இந்தியாவினுடைய பெட்ரோலியத்துறை அமைச்சர் ஒரு விஷயத்தை என்ன சொல்லியிருந்தாருன்னா, ஸ்ட்ரெயிட் ஆஃப் ஹார்மோஸ் இந்த பகுதி இல்லாம வேறு வழியாகவும் இந்தியா மிகப்பெரிய அளவுக்கு வந்து எண்ணெயை வந்து இறக்குமதி செஞ்சுக்கிறாங்க, அதனால எந்த விதமான பாதிப்பும் இல்லாத அளவுக்கு நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் அப்படின்றதையும் அவர் குறிப்பிட்டிருந்தார். சர்வதேச அளவிலையும் ஈரானினுடைய இந்த நடவடிக்கையானது மிகப்பெரிய அளவுக்கு உற்று நோக்கப்படுது. ஈரானினுடைய இந்த நடவடிக்கை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்னன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள். இது உங்கள் மின்னம்பலம். நான் விஷால் பொலிவர். நன்றி, வணக்கம்.
Powaco 5G, best design, best AI. Think Techno, think Purvika.
Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.